உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் மணிகண்டன். முதுகெலும்பு நம்ம கழுத்திலிருந்து ஆரம்பித்து பிட்டம் வரைக்கும் வர்றது தான் முதுகெலும்பு சொல்லுவாங்க. அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம முதுகெலும்பு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பொருளை எடுத்து வைக்கணும், இல்லை வந்து குனியணும், நிமிரணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிந்திக்கணும். உங்களோட சென்சரி ஆர்கன்ஸ், உங்கள் கை வேலை செய்யணும்னா கூட உங்கள் முதுகெலும்பு வேணும். ஏன்னா மூளையிலிருந்து சிக்னல்ஸ் எல்லாமே வந்து தண்டுவடம் மூலயமா தான் வந்து கைக்கு காலுக்கு எல்லாத்துக்கும் போகுது. உங்கள் ஜீரண மண்டலம் ஒழுங்காக வேலை செய்யணும், நீங்கள் டெய்லி மோஷன் போகணும், இல்லை வந்து உங்களுக்கு பசிக்கணும், இல்லை எந்த விதமான உணர்ச்சிகள் உங்களுக்கு வரணும்னாலும் உங்கள் முதுகெலும்பு இல்லைன்னா இது எதுவுமே சாத்தியமே கிடையாது. முதுகெலும்பு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல கழுத்துல இருந்து ஆரம்பிச்சோம்னா சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் சொல்லுவாங்க. இது வந்து அதிகபட்சமாக யார் ஒருத்தர் குனிஞ்ச மேனிக்கு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வரும். அதே மாதிரி ரொம்ப நேரமாக ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், ஒரே இடத்த வந்து பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது அதிகபட்சமாக வரும். இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தை சுற்றி இருக்கிற மசில் எல்லாமே இறுகி போயிடும். இறுகி போயிட்டு கைக்கு போகிற ரத்த ஓட்டம் தடைப்பட ஆரம்பிக்கும். இது முதல் நிலை, இதுதான் முதல் சிம்டம். இதை காட்டும் பொழுது நம்ம உஷாராயிடணும், இந்த பொசிஷன்லாம் மாற்றிக்கணும், இல்லை சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணி நம்ம கழுத்தை ஃப்ரீ பண்ணிக்கணும். அது எதுவும் நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம்னா கழுத்தில் இருக்க ஜவ்வு இன்னும் கொஞ்சம் பிதுங்கி வெளியே வருது, கைக்கு போகிற ரேடியல் நர்வ் அழுத்தம். அதனால் கைக்கு ஃபுல்லாகவே வலி ரேடியேட் ஆக ஆரம்பிச்சிடும். எரிச்சலோட ஒரு வலி இருக்கும், சிலருக்கு குத்தல் இருக்கும், சிலருக்கு மத மதப்பு மறுத்து போகிற மாதிரி இருக்கும். இது கழுத்துக்கு உண்டான பிரச்சனை. ரெண்டாவது வந்து உங்களுக்கு தொராசிக்கில் பல்ஜ் ஏறும். இது ரொம்ப ரேர் கண்டிஷன். இது யாருக்கு ஏற்படும்னா, முதல்ல நம்ம போய் ஒரு சோஃபாலேயோ ஒரு சேர்லேயோ உட்காடுறோன்னா ஒரு ஃபோனை பார்த்துட்டு உட்காருவோம். அது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம நேராக உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது யாரும் பண்ணுறது கிடையாது. சாந்துருவோம். சாந்துட்டோம்னா அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன ஆகும்னா, கீழே இறங்கி தண்டுவடத்தில் தான் உட்கார ஆரம்பிப்போம். கீழே இறங்கி உட்காந்துட்டு கழுத்தை சப்போர்ட் பண்ணிட்டு உட்காரும்போது தொராசிக்கில் வந்து அழுத்தம் ஏற்பட்டு நடு நட்டில் அழுத்தம் ஏற்பட்டு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அதில் என்னென்னா அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிறு உப்பசம் இதெல்லாம் வந்து நடக்கும். அந்த இடத்துல அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு வலி தெரியுமே தவிர இந்த அஜீரணம் வந்து தண்டோட நட்டுலனால வருதுன்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது, இதை பற்றி தெரிஞ்சுக்க மாட்டோம். மூன்றாவது தான் பார்த்தீங்கன்னா லம்பார் ஸ்பாண்டிலிட்டிஸ் சொல்லுவாங்க. L3 L4 L4 L5 இந்த மாதிரியான ஜவ்வுகள் இதெல்லாமே என்ன ஆகும்னா பிதுங்கி வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஏன் வெளியே வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது காலையில் ஆஃபீஸில் போய் உக்காந்தோம்னா சாயங்காலம் வீட்டுக்கு வரப்போ தான் எழுந்துச்சி வர்றது. அப்படி பண்ணுறதுனால அழுத்தம் அதிகமாகிட்டு வெயில் படாமல் D3 கிடைக்காம எலும்பு உறுதி, அதாவது உங்கள் டி நல்லா இருந்து உங்கள் எலும்பு ஒழுங்காக இருந்ததுன்னா உங்கள் ஜவ்வை ஒழுங்காக கேட்ச் பண்ணிக்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் வீக் ஆகிட்டீங்க, எலும்பு வீக் ஆகிடுச்சுனாலே லூஸ் ஆயிரும் உங்கள் தண்டுவடம். அதுலேருந்து ஜவ்வு அழகாக பிதுங்கி வந்துடும். ஏன்னா நீங்கள் ஒரே பொசிஷனில் வச்சு அழுத்திட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி இதோட சிம்டம் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிட்டத்தில் ஆரம்பித்து குதிகால் வரைக்கும் வந்து இழுக்கிற மாதிரியான ஒரு வலி இருக்கும். சிலருக்கு வெளிப்புறமும் ஜவ்வு பிதுங்கிறதுனால கால் ஃபுல்லாகவே மரத்து போயிட்டு எரிச்சல், அதுக்கு பிறகு அடிப்பாதத்தில் வந்து ஒரு மதமதப்பு, ஏதோ ஒன்று என் காலில் ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சேறு ஒட்டிட்ட மாதிரி இருக்குது, ஆனால் வெறும் கால் ஒன்றுமே இருக்காது, தரையில் நடந்தாலும் செருப்பு போட்ட மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். சிலருக்கு செருப்பு போட்டால் கால் அந்த ரிங்குக்குள்ளே நிற்காது, கழண்டு கழண்டு போயிடும். இந்த மாதிரியான ஸ்டேஜ்லாம் வந்து ரொம்ப அதிகபட்சமான நிலை. நார்மலாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இழுக்கிற மாதிரியான வலிகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும் தண்டுவடத்தில். உங்களோட முதுகெலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் முதுகெலும்பை முதல்ல பயன்படுத்துங்க. அதாவது குனிங்க, நிமிருங்க, அசைங்க. ஏன்னா முதுகெலும்பு உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் இருக்கே தவிர அதை வேலை செய்ய விடாமல் இருக்கிறதுக்கு கிடையாது. நீங்கள் முதல்ல முதுகெலும்பை பயன்படுத்துங்க. ரெண்டாவது, முதுகெலும்பு ரொம்ப உறுதியாக இருக்கிறதுக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியம், புரதம் ரொம்ப முக்கியம். புரத உணவுகள் இப்போ வந்து அதிகபட்சம் யாரும் பெருசாக எடுத்துக்க கிடையாது. வெஜிடேரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரதம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கொத்தவரங்கால அதிகபட்சம் புரதம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரக்கோலி, மஷ்ரூமு, பன்னீர், டோஃபு இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு அதிகபட்சம் புரதம் கிடைக்கும். முருங்கைக்கீரையோ இல்லை முருங்கை பீசினோ நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது அதை நீங்கள் சமைச்சு பொரியலாவோ சரி, இல்லை வந்து நீங்கள் சூப்ஸாகவும் எடுத்துக்கும் பொழுது முருங்கைக்கீரையை உங்களுக்கு தண்டுவடம் ரொம்பவே உறுதியாகும். ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்துலேருந்து அந்த கீரையை சாப்பிட்டவங்க வந்து தடி உணாமல் போவாங்கன்னு அர்த்தம். நான் வெஜிடேரியனாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கரு சாப்பிட்டுக்கலாம். ஆட்டோட கால், மண்ணீரல், ரத்த பொரியல், பீஃப் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மாட்டோட வால் சூப்பு, இதெல்லாம் வந்து உங்கள் தண்டுவடத்தை அதிகபட்சமாக உறுதியாக்கும். எலும்புகளோட சூப்பு சாப்பிடும்பொழுது உங்களுக்கு வந்து அதிகபட்சம் உங்களுக்கு கொலாஜன் ப்ரொடியூஸ் பண்ணி உங்களுக்கு தண்டுவடம் உறுதியாகும். இப்படி நல்ல உணவு முறைகளை ஃபாலோ பண்ணி உங்கள் தண்டுவடத்தை பாதுகாத்துக்கோங்க. இப்போ தண்டுவடத்தை ஒழுங்காக பாதுகாக்காமல் நிறைய பேர் என்ன விதமான பிரச்சனைகள்லாம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கழுத்து வலி. கழுத்து வலி மட்டும் நம்ம கழுத்தில் மட்டும் தெரியாமல் அவங்களுக்கு எப்படி தெரியும்னா கழுத்துலேருந்து ஆரம்பித்து கை வரைக்கும் ஃபுல்லாகவே படர்ந்த ஒரு வலி. சிலர் என்ன நினச்சிப்பாங்கன்னா இடது கையில் இந்த வலி வரதுனால ஹார்ட் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு சொல்லிட்டு கார்டியாலஜிஸ்ட்டோ இல்லை வந்து உங்களுக்கு இசிஜி எடுத்து பார்க்குறது இந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா கழுத்தில் தான் பிரச்சனை இருக்கும். சிலருக்கு என்ன பண்ணணும்னா பின் மண்டை ஃபுல்லாக வலி இருக்கும். கழுத்தில் ஆரம்பித்து பின் மண்டை புறந்தலை ஃபுல்லாகவே வலி இருக்கும். அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா எனக்கு வேறு தலைவலி இருக்குது, ஒத்த தலைவலி, பின்னம் தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவலிக்கு உண்டான மாத்திரைகளை வாங்கி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வரவங்களாம் இருக்கிறாங்க. கழுத்து வலியிலேருந்து வெளியே வரதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொக்கணம். தொக்கணம் என்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் இருக்க தசைகள் எல்லாத்தையும் இலக்கி அங்கே இருக்கிற ரத்த ஓட்டத்தை சீராக்கி மறுபடியும் அந்த ஜவ் பிதுங்கின ஜவ்வை பழைய நிலைக்கு அனுப்புறது. அதே மாதிரி கழுத்து கைக்கு போகக்கூடிய, கழுத்திலிருந்து கைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி மறுபடியும் பழைய நிலைக்கு அந்த மனுஷனை எடுத்துகிட்டு போகிறது தான் தொக்கணம்னு சொல்லுவாங்க. தொக்கணம் கைகளை வைத்து வர்ம புள்ளிகளை இலக்கி விட்டு பண்ணுற ஒரு மருத்துவ முறை. அடுத்து தண்டுவடத்தில் வர பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேப்புலா, இந்த பட்டை எலும்பு இருக்குது இல்லைங்களா, கைக்கு ஷோல்டர் பிளேடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த தொராசிக்கில் வர அழுத்தத்தினால அடிக்கடி நிறைய பேருக்கு முதுகில் பிடிச்சிக்கும். ஏன்னா இந்த கையவே அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. முதுகில் அங்கங்கே லாக் ஆகிடும். கையை இப்படி தூக்குனாலே அந்த இடத்துல வலி தெரியும்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் இதுக்கெல்லாம் ஊர் சைடில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் போடுவான்னு சொல்லுவாங்க, இல்லை சாணி வச்சு சொம்பு கவுப்பாங்க. அந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் அது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கப்பிங் தெரப்பின்ட்டு இருக்குது. கப்பிங் போட்டு அங்கே இருக்கிற ஏர் லாக்கை எடுத்து விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு ரீஹாபுக்கு என்ன பண்ணுறோன்னா அவங்களுக்கு அது சார்ந்த எக்ஸசைஸை சொல்லி கொடுத்து மறுபடியும் அந்த வலி வரணும் பண்ணுறோம். மூன்றாம் கட்டம் வந்து தண்டுவடத்தில் வந்து தொராசிக்கில் வந்து அழுத்தம் அதிகமாகிட்டு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும், வயிறு உப்பசம், நெஞ்சு எரிச்சல், படபடப்பு இதெல்லாமே வரும். தொராசிக்கில் அழுத்தம் இருக்கிறப்போ அவங்க அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இது இருக்கிற சிம்டம்ஸை மட்டும் தான் ட்ரீட் பண்ணிட்டு இருப்பாங்க. தவிர நம்ம ஒரு வர்ம மருத்துவக்கிட்ட போகும்போது தான் அங்கே தடவி பார்த்துட்டு தொராசிக்கில் ஒரு அழுத்தம் இருக்குது, ஏன்னா தொட்டு பார்த்தா மட்டும்தான் தொராசிக்கோட வலி தெரியும். தொட்டு பார்த்து அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா இலக்கம் தான். முதல்ல தொக்கணம் கொடுத்து அந்த மசிலை இலக்கி விட்டுட்டு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுறது பண்ணுவோம். கீழ் முதுகில் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா L4 L5ன்ற எலும்புக்கு இடையில இருக்க ஜவ்வு, பெரும்பாலும் இந்த ஜவ்வு தான் அதிகபட்ச மக்களுக்கு அழுத்தப்படுது. இது அழுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, அழுத்தம் ஏற்படுறதுனால என்ன ஆகுதுன்னா ஜவ்வு லைட்டாக பிதுங்கி வந்து காலுக்கு போகக்கூடிய நரம்பை வந்து அழுத்துது. ரத்த குழாயை அழுத்துறதுனால காலுக்கு சீராக ரத்த ஓட்டம் போகாமல் எரிச்சல், மதமதப்பு, வலி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேண்டிங் பெயின், காலிலேருந்து இடுப்பு வரைக்கும் இழுக்கிற மாதிரியான ஒரு வலி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வலி ரொம்ப அவதிக்குள்ளது. அதாவது அவங்களால நடக்க முடியாது, இயங்க முடியாது, ரெஸ்ட் ரூம் போக முடியாது, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எண்ணெய் தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய உளுத்த மாவில் பாத்தி கட்டி மூலிகை எண்ணெயை வந்து தண்டுவடத்தில் விடும்பொழுது அவங்களுக்கு அந்த ஜவ்வு பிதுக்கலான இடத்துல வந்து இலக்கம் கிடைக்கும். இலக்கம் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த மசிலெல்லாம் இலகி அந்த ஜவ்வு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் உள்ளே போகும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்காது, ஒரு வாரம் 10 நாளோ இல்லை 14 நாளோ எடுத்துக்கும். வேறு எந்த ஒரு கெமிக்கல்ஸோ எதுவும் யூஸ் பண்ணாமல், வேறு ட்ராக்ஷன் எந்த மெத்தடும் இல்லாமல் அவங்க உடம்பே அவங்க உடம்பை சரி பண்ணிக்கிற மாதிரி இந்த மெத்தட் எண்ணெய் தளம்ன்றதை வந்து ஹெல்ப் பண்ணும். இது பண்ணும்பொழுது இலகி உள்ளே போய் அந்த ஜவ்வு இலகி உள்ளே போகும்பொழுது அவங்க படிப்படியாக அந்த கால் மரத்து போகிறதோ இல்லை இழுக்கிற மாதிரியான பெயினோ இல்லை வந்து ஒரு குத்தலோ இது எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாளுக்கு நாள் முன்னேற்றத்தை கண்டுக்கிட்டே வருவாங்க. இப்படி மீட்டெடுத்த முதுகெலும்பை நம்ம நல்லபடியாக வச்சு வாழ போகிறோமா இல்லை செஞ்ச தப்பே செஞ்சு மறுபடியும் அந்த முதுகெலும்பை கெடுத்துக்க போகிறோமான்றது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது.